ஃப்ரெண்ட்ஸ், chs ஃபார்மில் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூ பர்சனாக இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். குரூப் லிங்க்கில் வந்து ஆட் ஆகிக்கோங்க. ஹோம் பேஜில் ரீசார்ஜ் அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு சாய்ஸ் அமௌண்ட்டில் ரீசார்ஜ் அமௌண்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு சார்ஜ் மோடை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா சப்மிட்டுக்கு வந்து ஓகே அப்படின்னு கொடுத்த உடனே உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே இதில் நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ண உடனே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு உங்களுக்கு வந்து UTR number வந்து கொடுப்பாங்க. அந்த UTR நம்பரை வந்து நம்ம ஆப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த செகண்ட்ஸ் வந்து முடியறதுக்குள்ளே. இது பாருங்கள், நான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், அந்த UTR நம்பரை வந்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு பேக்கில் வந்துட்டு நம்ம போகிறோம். பேக்கில் வந்துட்டு போயிட்டு நம்ம ஆப்குள்ளார்க்க நம்ம போகிறோம். ஆப்குள்ளார்க்க போனதுக்கப்புறம் அந்த UTR number வந்து நமக்கு செகண்ட்ஸோட நமக்கு போயிட்டுருக்கும். அந்த செகண்ட்ஸில் போயிட்டுருக்க UTR number வந்து 12 நம்பர் இருக்கும். அந்த நம்பரை இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டோன்னா நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஆர்டர் ப்ராசஸிங் ஃபெயில்டுன்னு வரும். அதுக்கப்புறம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். பேக் வராமல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு your payment was successful, your successfully paid அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ஹோம் பேஜில் போயிட்டு my product அதுக்குள்ளார்க்க வந்து போனோம். மை ப்ராடக்ட்குள்ளார்க்க போயிட்டு நம்ம எந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பே பண்ணோமோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஹோம் பேஜில் ப்ராடக்ட்டு போகணும். ப்ராடக்ட்டு போனோடனே நம்ம எந்த அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணியிருக்கோமோ அந்த அமௌண்ட்டை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கணும். நம்ம my product உள்ளே போயிட்டு ஆர்ட்ரு வந்து நம்ம பை பண்ணுறோம். இப்போ 1000 ருபீஸ்க்கு வந்து பனானா ட்ரீ அதை வந்து நம்ம கிளிக் பண்ணி பை now அப்படின்றத நம்ம கொடுத்துக்கணும். பை now கொடுத்து கன்ஃபார்ம் வந்து கொடுத்துக்கணும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ஓகே அப்படின்றத கொடுத்துக்கணும். இப்படி தான் வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இதில் வந்து ஃப்ரீயாகவும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஹை ப்ராஃபிட் வந்து நம்ம எடுக்கலாம். இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வேணும்னவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கில் ஆட் ஆகிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.